வணக்கம். malai murasu அரைமணியில் ஐம்பது செய்திகளை வழங்குவதற்காக நான் சரவணன். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். delhi யில் உள்ள எழுபது சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போதைய ஆம் ஆத்மி அரசின் பதவிக்காலம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் புதிய அரசை தேர்வு செய்ய delhi யில் சட்டசபை தேர்தல் நடந்து வருகிறது. மக்கள் காலை முதலே தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவி வருகிறது. தலைநகரில் தேர்தல் நடப்பதால் பாதுகாப்பு பணியில் முப்பதாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். delhi சட்டப்பேரவை தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கும் இளைய தலைமுறையினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். delhi சட்டசபையின் தற்போதைய பதவிக்காலம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் நிறைவு பெறும் நிலையில் எழுபது சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஜனநாயக திருவிழாவில் பொதுமக்கள் அனைவரும் தங்களது மதிப்புமிக்க வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். delhi சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை முதலே விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு வாக்களித்தார். delhi நிர்மான் பவானில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடிக்கு வருகை தந்த திரௌபதி முர்மு மக்களுடன் வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். மேலும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தனது வாக்கை பதிவு செய்தார். delhi சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாக்களித்தார். delhi நிர்மான் பவனில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடிக்கு வருகை தந்த ராகுல் மக்களுடன் வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். delhi மாநில காங்கிரஸ் தலைவரும் தனது வாக்கை பதிவு செய்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. காலை ஏழு மணிக்கு துவங்கிய தேர்தலில் மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். ஈரோடு கிழக்கு தொகுதியில் மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஐம்பத்து மூன்று இடங்களில் இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீமான் சீதாலட்சுமி உட்பட நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் உள்ள நிலையில் பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ள பகுதிகளில் துணை ராணுவ வீரர்கள் உட்பட இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்கரா தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான ராஜகோபால் சுன்கரா காலை ஆறு ஐம்பது மணிக்கு சம்பத் நகர் அம்மன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து வரிசையில் நின்று தனது வாக்கினை செலுத்தினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் இடைத்தேர்தல் சுமூகமாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமலும் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் கூறினார். திமுக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என திமுக வேட்பாளர் சந்திரகுமார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் இடைத்தேர்தலில் வெற்றி வரும் போது எதிர்த்தேர்தலில் எதிர்நோக்குவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தனது குடும்பத்தினருடன் வாக்குச்சாவடிக்கு வருகை தந்த சந்திரகுமார் வாக்கை பதிவு செய்தார். சென்னையில் வருமான வரித்துறை மற்றும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராயப்பேட்டை புரம் பிரகாசம் சாலையில் உள்ள யாக்கூப் பேக் என்பவரது வீட்டில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். யாக்கூப் பேக் கட்டுமான தொழில் செய்து வரும் நிலையில் அவருக்கு சொந்தமான இடங்களில் ரெய்டு நடக்கிறது. சோதனையில் ரூபாய் ஐம்பது லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாம்சங் தொழிலாளர்கள் மூன்று பேரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்ததால் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகளான மோகன்ராஜ், சிவனேசன், குணசேகரன் ஆகிய மூன்று பேரை சாம்சங் நிர்வாகம் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டிக்கும் விதமாகவும் மீண்டும் பணியில் சேர்க்க வலியுறுத்தியும் ஊழியர்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். வால்பாறை அருகே வெளிநாட்டு சுற்றுலா பயணியை காட்டு யானை தாக்கி பைக்குடன் தூக்கி வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள வாட்டர்ஃபால்ஸ் டைகர் பள்ளத்தாக்கு காட்சிமுனை பகுதியில் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த மைக்கேல் என்ற சுற்றுலா பயணி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் வனத்திலிருந்து வந்த காட்டு யானை ஒன்று திடீரென தாக்கியது. இதில் இருசக்கர வாகனம் சாலையின் மறுபுறம் தூக்கி வீசப்பட்ட நிலையில் வாகனத்திலிருந்து விழுந்த அவர் பலத்த காயமடைந்தார். இந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இருப்பினும் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்தார். இதனிடையே வெளிநாட்டு பயணியை யானை துரத்தி தூக்கி வீசிய காட்சி வைரலாகி வருகிறது. திருவள்ளூர் அருகே இளைஞர் ஒருவர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள வயலாநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன். டிஎம்ஏ படித்து முடித்துவிட்டு சிறுபெரும்புதூரில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வந்தார். ஆன்லைனில் ரம்மி விளையாட்டில் ஈடுபட்டு பணத்தை இழந்ததால் கடன் வாங்கி மீண்டும் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. சுமார் பத்து லட்சம் ரூபாய் வரை சூதாட்டத்தில் இழந்ததால் மனமுடைந்த தமிழ்செல்வன் ஏக்காட்டூர் ரயில் நிலையம் அருகே எக்ஸ்பிரஸ் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது.
அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் சிறையில் உள்ள ஞானசேகரனிடம் குரல் மாதிரி பரிசோதனை நடத்த சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. பதினான்கு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்த பின் ஞானசேகரனை சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்து வந்தனர். ஞானசேகரனை தடயவியல் துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று குரல் மாதிரி பரிசோதனை செய்ய வேண்டும் என ஏற்கனவே மனு அளித்திருந்தனர். அதன் தொடர்பாக விசாரணை நடைபெற்ற பின் ஒரு நாள் அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே கிராம நிர்வாக அலுவலர் மீது சாணியை வீசிய கிராம உதவியாளர் சங்கீதா கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கனந்தல் கிராம நிர்வாக அலுவலர் தமிழரசி இவர் மீது சாணியை ஊற்றி தலைமுடியை பிடித்து இழுத்து தனது ஊரில் எப்படி வேலை செய்யலாம் என கேட்டு கிராம நிர்வாக உதவியாளர் சங்கீதா தாக்கியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட தமிழரசி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விஏஓ அலுவலகத்திலிருந்து கணக்கு ஆவணங்களை சங்கீதா வீட்டுக்கு எடுத்துச் சென்ற விவகாரத்தில் இருவருக்கும் இடையே ஏற்கனவே தகராறு இருந்து வந்த நிலையில் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஆத்திரத்தில் சங்கீதா இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். இதற்கிடையே இது தொடர்பாக சங்கீதாவை போலீசார் கைது செய்துள்ளனர். திருப்பரங்குன்றம் மலை மீது போராட நெல்லையிலிருந்து செல்ல முயன்ற பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், நானூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்த வெள்ளைக்காரன் காலத்தில் கூட இப்படி ஒரு நிலை கிடையாது என்றார். இந்து முன்னணி பாஜக தலைவர்களை வீட்டுச் சிறையில் வைத்ததற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். சென்னை ஓட்டேரியில் வெவ்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்த நான்கு ரவுடிகளை போலீசார் கைது செய்தனர். ஓட்டேரியைச் சேர்ந்த கோகுல், மோகன் பாபு, வசந்த், கார்த்திக் ஆகிய நான்கு பேர் மீதும் ஓட்டேரி காவல் நிலையத்தில் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் நான்கு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இதனையடுத்து ஓட்டேரி காவல் ஆய்வாளர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் வெவ்வேறு பகுதிகளில் வைத்து நான்கு பேரையும் பிடித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மாநில அரசின் பணிகளை ஆளுநர் தன் உரையில் வாசிக்கும் பாரம்பரியம் உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை வழங்கிய பிரதமர் மோடி இந்த பாரம்பரியம் கடைபிடிக்கப்பட்டு வருவதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்தார். இந்நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அவைக்கு கருப்பு நிற டி ஷர்ட் அணிந்து வந்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்தியாவில் இருபத்தி ஐந்து கோடி ஏழைகளை வறுமையிலிருந்து மீட்டுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய அவர் பொய் வாக்குறுதிகளை வழங்காமல் ஏழைகளுக்கு முன்னேற்றத்தை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். நடுத்தர வர்க்கத்தினரின் சேமிப்பை அதிகரித்துள்ளதாகவும் தற்போது பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வரி இல்லை என்ற மோடி நக்சல்களின் மொழியை சிலர் வெளிப்படையாக பேசுவதாகவும் எதிர்க்கட்சிகளை சாடினார். சிலர் பொழுதுபோக்கிற்காக ஏழைகளின் வீடுகளுக்கு சென்று போட்டோஷூட் நடத்துவதாக கூறிய பிரதமர் மோடி அப்போது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து அவையில் இருந்த காங்கிரஸ் எம்பிக்கள் கூச்சலிட்டனர்.
வெப்ப அலையால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் tamilnadu காலநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ தொடக்க விழா நடைபெற்றது. சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை சார்பில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வயநாடு நிலச்சரிவு, திருவண்ணாமலை நிலச்சரிவு உள்ளிட்ட இடர்பாடுகளுக்கு காலநிலை மாற்றமே காரணம் என தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டின் அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் காலநிலை கல்வி அறிவிக்கை என கொள்கை விரைவில் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் அவர் கூறினார். திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள் பக்தர்கள் போல நுழைந்த இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் போராட்டம் நடத்தினர். தமிழக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டி முழக்கமிடப்பட்டது. தொடர்ந்து போலீசாரின் தடையை மீறி இந்து அமைப்பினர் மலைக்கு செல்ல முயன்றனர். அப்போது இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை அடுத்து அனைவரையும் கைது செய்து பின்னர் விடுவிக்கப்பட்டனர். சிக்கந்தர் மலை விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் பழங்காநத்தத்தில் இந்து அமைப்பினர் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மதுரை பழங்காநத்தத்தில் இந்து முன்னணி அமைப்பு மாலையில் ஆர்ப்பாட்டம் நடத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி வழங்கியது. இதனையடுத்து ஆயிரக்கணக்கில் குவிந்த இந்து அமைப்பினர் மலையில் ஆடு கோழிகள் வெட்டப்படுவதை தடை விதிக்க கோரி முழக்கமிட்டனர். வெற்றிவேல் வீரவேல் எனவும் அவர்கள் முழங்கினர். இந்த போராட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக பேசினார். இந்து அமைப்புகளின் இன்றைய போராட்டத்தால் தமிழகம் முழுவதும் பெரும் பதற்றம் நிலவியது. முத்துப்பேட்டை அருகே நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டதால் மனமுடைந்த விவசாயி தற்கொலை செய்து கொண்டார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த முனியப்பன் தனக்கு சொந்தமான ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தில் கடன் வாங்கி சம்பா நெல் சாகுபடி செய்திருந்தார். தொடர்ந்து பெய்த மழையால் நெற்பயிர்கள் சரிவர விளையாததால் மன உளைச்சலில் இருந்த முனியப்பன் வீட்டிலிருந்த களைக்கொல்லி மருந்தை அருந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக முத்துப்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களை மீட்கக் கோரி புதுச்சேரியில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேலு என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற பதிமூன்று மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் கடந்த எட்டு நாட்களாக இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய மற்றும் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி மீனவர் விடுதலை வேங்கை அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்களது உறவினர்கள் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்தனர். நெல்லை மாவட்டம் பனகுடி அருகே பஞ்சாயத்து செயலரை மர்ம கும்பல் பட்டப்பகலில் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை பழவூர் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கரன். இவர் பனகுடி அருகே உள்ள வேப்பிலாங்குளம் பஞ்சாயத்து செயலாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் பெருங்குடியிலிருந்து வேப்பிக்குளம் நோக்கி பைக்கில் சென்றபோது ஒரு கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் அவரை வழிமறித்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே கொலை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யக்கோரி ஊராட்சி மன்ற செயலர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் மாநில அளவில் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
உதகை அருகே சாலையோரத்தில் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளை வீசும் நபர்கள் மீது வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உலா வந்த காட்டு யானை ஒன்று சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டியில் கொட்டப்பட்ட பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை உண்ணும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளை வீசும் நபர்கள் மீது வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோயிலில் பிரம்மோற்சவ விழா தேரோட்டத்தில் அம்மன் தேர் பழுதடைந்து மேல்கோபுரம் உடைந்ததால் பரபரப்பு நிலவியது. வேதபுரீஸ்வரர் கோவிலின் பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் ஏழாம் நாளில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாலகுஜலாம்பிகை அம்மன் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றபோது மேல்கோபுரம் திடீரென உடைந்து சாய்ந்தது. இதனால் தேரை இழுக்க முடியாமல் இரண்டு மணி நேரமாக பக்தர்கள் சிரமப்பட்டனர். பின்னர் அம்மனை தேரிலிருந்து இறக்கி கோயிலுக்கு எடுத்துச் சென்றனர். நாமக்கல்லில் பட்டா வழங்க ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் பெற்ற நில அளவலர் விஏஓ ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எர்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் தனது மனைவிக்கு சொந்தமான நிலத்தை அளவீடு செய்து தனிப்பட்டா வழங்குமாறு விண்ணப்பம் செய்துள்ளார். இதற்கு நில அளவலர் அசோக்குமார் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருமுருகன் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி அருகே சிறுமி பாலியல் வழக்கு எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சைமன் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் எல்தூஸ். மீனவரான இவர் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்பது வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் மீனவர் எல்தூஸ்க்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். லால்குடி அருகே திருமணம் செய்து மனைவியுடன் சேர்ந்து வாழாமல் பத்து லட்சம் ரூபாய் கேட்டு அடித்து துன்புறுத்தி வெளிநாட்டிற்கு சென்ற கணவனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள மால்வாய் கிராமத்தை சேர்ந்தவர் பிரியா. இவருக்கும் அறிவழகனுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. முப்பது பவுன் நகை போட்டு திருமணம் நடத்தி வைத்துள்ளனர். இந்நிலையில் அறிவழகன் மனைவியுடன் சேர்ந்து வாழாமல் பத்து லட்சம் ரூபாய் கேட்டு அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. தற்போது வெளிநாட்டில் இருக்கும் அறிவழகன் காவலர்களை வைத்து மிரட்டுவதாக மனைவி பிரியா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கணவனுடன் சேர்த்து வைக்க வேண்டுமென அவர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்னையைச் சேர்ந்த நீரஜா விஜயகுமார் குடும்பத்தினர் சுமார் பத்து கிலோ எடை கொண்ட தங்க முலாம் பூசப்பட்ட வீணையை அம்மனுக்கு காணிக்கையாக வழங்கினர். முன்னதாக சங்கரபீட பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசி பெறப்பட்டு ஸ்ரீ காரியம் சுந்தரேச ஐயர் முன்னிலையில் கோயிலுக்கு வழங்கப்பட்டது. மூலவர் காமாட்சி அம்மனுக்கு பிரம்மாண்டமான ரோஜா மற்றும் தாமரை மாலைகளும் சமர்ப்பிக்கப்பட்டது. திருத்துறைப்பூண்டி அருகே சுடுகாட்டிற்கு வழியில்லாமல் ஆபத்தான நிலையில் ரயில் தண்டவாளத்தில் சடலத்தை தூக்கிச் செல்லும் அவல நிலை தொடர்வதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கள்ளிக்குடி கீழத்தெருவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்தில் யாரேனும் இறந்தால் ஒரு கிலோமீட்டர் தூரம் ரயில் தண்டவாளத்தை கடந்து சென்றுதான் சுடுகாடு செல்லும் நிலை உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே மயானம் செல்ல மாற்று இடம் வழங்க வேண்டும் என்பது கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. திருவாரூரில் ஆதியன் பழங்குடியின மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்டு மனு கொடுத்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்துப்பேட்டையில் வசித்து வரும் ஆதியன் பழங்குடியின மக்கள் நீண்ட காலமாக தங்களுக்கு பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க வேண்டுமென கேட்டு வருகின்றனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் செவி சாய்க்காததால் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் அந்த சமூக போராட்டம் நடத்தினர். அப்போது அரசு பள்ளி தலைமை ஆசிரியரை பள்ளியின் நுழைவாயில் கேட்டை பூட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே பேருந்து நிலையத்தில் மின்விளக்கு எரியாதது குறித்து இணையத்தில் வீடியோ வைரலாகி வருகிறது. எஸ் புதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள முக்கிய சாலையில் பேருந்து நிலையத்தில் கடந்த பதினைந்து தினங்களாகவே மின்விளக்கு எரியாமல் இருப்பதாகவும் இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சுடுகாட்டில் பேய் உலா வரும் இடத்தில் கூட பளிச்சென்று இருப்பதாகவும் பஸ் ஸ்டாண்டு சுடுகாடாக மாறியிருப்பதாகவும் ஒருவர் பேசியிருப்பது வைரலாகி வருகிறது. சமூக சேவகர் அப்சரா ரெட்டியின் மூலம் சென்னை எர்ணாவூரில் திருநங்கைகளுக்கு வாழ்வாதாரம் அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டிக்னிட்டி ப்ராஜெக்ட் என்ற திட்டத்தின் மூலம் திருநங்கைகள் பொருளாதார மேம்பாடு அடைய செய்யவும் நிலையான வாழ்வாதார வாய்ப்புகள் பெறவும் வசதிகள் செய்து தரப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் இருநூறு திருநங்கைகளுக்கு மளிகைப் பொருட்கள் மற்றும் தினசரி தேவைகள் வழங்கப்பட்டன. அப்போது பேசிய அப்சரா ரெட்டி, இந்த திட்டம் உதவி மட்டுமல்ல, திருநங்கைகளுக்கு தன்னம்பிக்கை மற்றும் மரியாதையை மீட்டெடுக்கும் முயற்சி என்று அவர் தெரிவித்தார். Chennai K K Nagar M G R market பகுதியில் மோடி அரசின் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளை பாதுகாக்கும் நோக்கில் லாபத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட் என அப்போது விமர்சிக்கப்பட்டது.
தஞ்சாவூரில் பதினேழு வயது சிறுமியை திருமணம் செய்வதாக ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்த புகைப்படம் எடுத்து மிரட்டிய இளைஞரை போக்சோ சட்டத்தின் கீழ் அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூர் பூமால் ராவுத்தர் தெருவை சேர்ந்த முருகானந்தம் என்பவரின் மகன் சத்யசீலன் தான் கைது செய்யப்பட்டவர். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். சிறுமியை திருமணம் செய்வதாக கூறி சத்யசீலன் பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் அதனை புகைப்படம் எடுத்து தொடர்ந்து அந்த சிறுமியை மிரட்டி தவறாக நடந்து வந்ததாக அளித்த புகாரின் பேரில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சேலத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை பட்டதாரி ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப வேண்டி மாவட்ட பட்டதாரி ஆசிரியர் தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் நடந்த பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற தங்களுக்கு தமிழக அரசு உடனடியாக பணியாணை கோரி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கோரிக்கை பதாகைகளை ஏந்தியவாறு சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் மனு அளித்தனர். பழம்பெரும் நடிகையும் ஏ வி எம் ராஜனின் மனைவியுமான புஷ்பலதா வயது மூப்பின் காரணமாக காலமானார். சென்னை தியாகராய நகரில் திருமலை சாலையில் வசித்து வந்த பழம்பெரும் நடிகை புஷ்பலதா வயது மூப்பின் காரணமாக காலமானார். இவருக்கு வயது எண்பத்து ஆறு. இவர் tamil, தெலுங்கு, மலையாள மொழிகளில் நூற்றுக்கும் அதிகமான திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் துணை நடிகையாகவும் நடித்துள்ளார். முதன் முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் வெளியான செங்கோட்டை சிங்கம் திரைப்படத்தில் அறிமுகமானார். நானும் ஒரு பெண் திரைப்படத்தில் ஏ வி எம் ராஜனுடன் இணைந்து நடித்த போது இருவரும் காதலித்து பின்னர் திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் கிறிஸ்தவமாக மாறிய போதகராக மாறிய ஏ வி எம் ராஜனுடன் இணைந்து கிறிஸ்தவ ஊழியம் செய்து வந்தார் புஷ்பலதா. அங்கன்வாடியில் பிரியாணியும் பொரித்த கோழியும் வேண்டுமென்ற சிறுவனின் வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் பதிலளித்துள்ளார். தற்போது அங்கன்வாடியில் பாலும் முட்டையும் வழங்கப்பட்டு வருவதாக கூறியவர் விரைவில் அங்கன்வாடி மெனுவையே மாற்றி பிரியாணி பொரித்த கோழி வழங்குவதற்கு அரசுக்கு பரிந்துரைப்பதாக நம்பிக்கை தெரிவித்தார். குழந்தைகளின் ஆசையை புரிந்து கொண்டு உடனடியாக அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதாக அமைச்சர் பேசியிருப்பது மக்களிடையே பாராட்டுகளை பெற்று வருகிறது. ரத சப்தமி உற்சவத்தின் இரண்டாம் வாகன புறப்பாடாக மலையப்ப சுவாமி சின்னசேச வாகனத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சூரிய ஜெயந்தியை முன்னிட்டு திருப்பதி மலையில் ரத சப்தம உற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இத்திருநாளில் சூரிய பிரபை வாகனம், சின்னசேச வாகனம் என ஏழு வாகனங்களில் சுவாமி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். அந்த வகையில் சூரிய பிரபை வாகன புறப்பாடு நடைபெற்ற நிலையில் இரண்டாவதாக சின்னசேச வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. கோயில் மாட வீதிகளில் உலா வந்த மலையப்ப சுவாமியை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர்.